Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து விரைவில் இந்த சுயேட்சை சின்னம் என்னன்றது தெரிஞ்சிடும். ஸோ ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதின்றால் ஜெயிக்கணுன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இரட்டை இலை சின்னம் இருந்தாலுமே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆளுமையை காமிக்கணும்னா செலவழிச்சே ஆகணும். முன்னாள் அமைச்சர்லாம் செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பவே முடியாது. ஏன்னா தங்களோட வாரிசுகளை பார்த்தீங்கன்னா களம் இறக்குறது தான் முதல் பிளானு. முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா தங்களோட வாரிசுகளை வந்து களம் இறக்கல இந்த வாட்டி. முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி மெகா கூட்டணி அமைக்கலை, இது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து திமுக வலுவாக செலவு பண்ணும், இந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜெயிச்சு ஜெயிச்சு ஒருவேளை மத்திய அமைச்சர் ஆகிட்டார்னா ஈஸியாக வந்து அதிமுக கைப்பற்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்க நிறைய முக்கியமான புள்ளிகள் ஓபிஎஸ் பக்கம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தேர்தல் அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் மாற்றம் ஏற்படும்னு சொல்லிட்டு சசிகலா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் மாற்றம் ஏற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தோத்துட்டாங்கன்னா அதிமுக இரட்டை இலையில, அப்போ எடப்பாடி பழனிசாமி உட்கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எதிர்ப்பு கிளம்ப வாய்ப்பு இருக்குது. இப்போ திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேட்பாளர் வந்து போட்டுட்டு மாற்றினார்ல, அது எதிர்ப்புனால தான் வந்து மாற்றினார். அம்மா இருந்த காலகட்டத்தில் இப்படி தொண்டர்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே இப்படி ஒரு எதிர்ப்பு வருதுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கல, இது ஒரு விஷயம். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடாத முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஓபிஎஸ் வழக்கு, அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கனால சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இந்த அதிமுகவில் வந்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்கல்ல, இதில் ஓபிஎஸ்க்கு சாதகமாக வந்துச்சுன்னா ஜெயிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து செல்லாதுன்ற மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கன் ஹுசேன் ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படி ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டாரோ அதே மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.